அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Arindhu kolvoma என்ற தலைப்பில் இன்றைய ஹதீஸை நாம் அறிந்து கொள்வோம். இஸ்லாத்தில் சிறந்த அமல் எது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் கேட்டார், இஸ்லாத்தில் சிறந்த அமல் எது? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், ஏழைகளுக்கு உணவளித்தலும் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் சலாம் சொல்லுதலும், நீர் அவர்களை அறிந்திருந்தாலும் சரி அறியாமல் இருந்தாலும் சரியே அப்படின்னு இந்த ஹதீஸில் வந்து இஸ்லாத்தில் சிறந்த அமல் எது அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஏழைக்கு உணவளிக்கிறது வந்து இஸ்லாத்தில் வந்து சிறந்த அமல். ஒரு விருந்து உபசரிப்பு உப உதாரணமாக வைக்கிறோம். அதில் வந்து நம்ம செல்வந்தர்களை மட்டும் அழைச்சிட்டு ஏழைகளை விட்டுருவோம். ஏழைகளை வந்து பெருசாக நம்ம நினச்சிக்க மாட்டோம். ஆனால் அப்படிப்பட்ட ஏழைகளுக்கு, பசியோடு இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு உணவளிக்கிறது தான் வந்து இஸ்லாத்தில் சிறந்த அமல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ ஒரு செல்வந்தர் வந்து எப்போவுமே அவங்க நினச்சா நினச்ச ஒரு உணவை செஞ்சு சாப்பிடக்கூடிய நிலமையில அவங்க இருப்பாங்க. அப்படி அவங்க பசி அடங்கி இருக்கக்கூடியவங்களை கூப்பிட்டு நாம் ஒரு விருந்து உபசரிப்பு வைக்கிறோம் அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு சிறு குறைகளை கண்டா உடனே போய் அந்த பக்கமாக என்ன சொல்லுவாங்க, ஒரு அதில் உப்பு கம்மி, இதில் உரப்பு கம்மி, இதில் வந்து டேஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி சில குறைகளை வந்து அந்த சாப்பாட்டில் சொல்லுவாங்க. ஆனால் இந்த பசியோடு இருக்கக்கூடிய ஏழைக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், அடுத்த வேளை நமக்கு இது போன்ற உணவு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் மட்டும்தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதனால் அப்படிப்பட்ட பசியோடு இருக்கக்கூடிய ஏழைக்கு உணவளிக்கிறது தான் வந்து இஸ்லாத்தில் வந்து ஒரு சிறந்த அமல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தபடியாக ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சலாம் சொல்கிறது. இது வந்து நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு தான் சொல்லணும், தெரியாதவங்களுக்கு சொல்லக்கூடாது அப்படின்னு கிடையாது. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சலாம் சொல்கிறது வந்து அதுவும் ஒரு சிறந்த அமல் தான். உதாரணமாக ஒரு நண்பர்களையோ அல்லது ஒரு நம்ம ஒரு உறவினர்களையோ பார்க்குறோம். அவங்கள பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நமக்கு என்ன டக்குன்னு வரும், ஹாய் நல்லா இருக்கியா அப்படின்னு நம்ம கேட்போம். ஆனால் அந்த ஹாய் அப்படிங்கிற வார்த்தையை விட அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு சிறந்த வார்த்தையாக இருக்குது. சிறந்த வார்த்தையை விட சிறந்த அமலாகவும் இருக்குது. அப்போது அடுத்தபடியாக நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து நல்ல விஷயங்களாக அமையும் நமக்கு. அடுத்தது ஒரு உதாரணமாக ஒரு இரு முஸ்லீம்களுக்கு இடையில் சண்டை போட்டுட்ருக்காங்க. நாம் இடையில உடனே ஓடி போய் டக்குன்னு தடுக்கலான்னு விட்டு உள்ளே புகுந்துட்டோம் அப்படின்னா அவங்க அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஒரு அடியை நமக்கும் போட்டுருவாங்க. ஆனால் இதுவே அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு உரத்த குரலில் அவங்களுக்கு சலாம் சொல்கிறோம் அப்படின்னா அந்த சண்டை போடுறத கூட அவங்க நிப்பாட்டிட்டு முதல்ல சலாமுக்கு பதில் சொல்லுவாங்க. ஏன்னா சலாமுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குதுங்க. அதனால் சலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண வார்த்தை தான். ஆனால் அதற்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள்.
இப்போது சலாமை யார் வந்து முந்தி சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தொண்ணூறு நன்மையும் அதற்கு பதில் சொல்லக்கூடியவங்களுக்கு பத்து நன்மையும் கிடைக்குது. நாம் தொண்ணூறு ரூபாயை விரும்புவோமா இல்லை பத்து ரூபாயை விரும்புவோமா? அப்போ நாம் சலாம் சொல்வதில் வந்து முந்தி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அதனால் நாம் சலாம் சொல்கிறத வந்து வ- நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு வழக்கமாக ஆக்கிக்கணும். அதனால் சலாம் சொல்கிறதுக்கு வந்து வ வயது வரமுறைகள்லாம் நமக்கு வந்து கிடையாது. வயது வரைமுறைகள், அதாவது ஒரு சிறியவங்களுக்கு சொல்லக்கூடாது, பெரியவங்க அப்படி கிடையாதுங்க. ஏன்னா சலாம் அப்படிங்கிறது வந்து பெரியவர் சிறியவருக்கும், சிறியவர் பெரிய பெரியவருக்கும் யார் யாருக்கு வேணாலும் சொல்லலாம். அதே மாதிரி அறிஞ்சவங்களுக்கு அறியாதவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நாம் இந்த சலாமை சொல்லலாம். அதனால் நாம் அன்றாட வாழ்க்கையில் நாம் இந்த சலாம் சொல்வதன் மூலமாக ஒரு சிறந்த அமலை வந்து நாம் கடைபிடிக்கிறோம். அதனால் நமக்கு தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் உறவினர்களுக்கும் எல்லாத்துக்குமே வந்து இந்த விஷயத்த கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா சலாம் சொல்கிறது வந்து நமக்கு கௌரவ குறைச்சல் கண்டிப்பாக கிடையாது. சலாம் சொல்கிறது வந்து ஒரு நல்ல சிறந்த அமல். இஸ்லாத்தில் வந்து நம்ம வந்து அது ஒரு அடையாளமாகவே இருக்குது சலாம் சொல்கிறது. மற்ற இதில் வந்து நமக்கு இதாக சொல்ல போனால் எந்த ஒரு வார்த்தைகளும் நமக்கு தெரியாது. ஆனால் இஸ்லாம் அப்படின்னாலே அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு ஒரு சிறந்த கண்ணியமான ஒரு பெயர் இருக்குது. அதனால் இஸ்லாத்தில் சலாம் சொல்கிறது வந்து நாம் அனைவருமே வந்து வழக்க வழக்கமாக நம்மளுடைய வழக்க வாழ்க்கை முறையில் வந்து இந்த சலாம் சொல்கிறத நம்ம வந்து வழக்கப்படுத்திக்குவோம். அதனால் இன்ஷா அல்லாஹ் நாமும் சலாம் சொல்லி மற்றவங்களுக்கும் சலாம் சொல்ல சொல்லி நாம் சலாமை நடைமுறைக்கு கொண்டு வருவோம்.